நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மத்திய சப்ரகமுவ மற்றும் மூவ மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டர்லும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது സബ്രകു മറ്റും മേൽ മാഗാണങ്ങളിലും അതു മാത്തും പുത്തള മാവട്ടങ്ങളിലും കാലവേളയിലും മഴ പെയ്യ കൂടും മധ്യ സബ്രകമു മറ്റും മൂവ മാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിൽ കാളവേളയിൽ പനിമൂട്ടം കാണപ്പെടും பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் கொழும்பு தொடக்கம் காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும் மாத்தறை தொடக்கம் அம்மாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் கடல் கடல் பிராந்தியங்கள் காணப்படும் நாட்டை உள்ள பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும் ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்